அனைவருக்கும் காலை வணக்கம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். மனுஷனோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வேற லெவலுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நல்லா படிச்சுக்கிறேன், இந்த ட்ரெஸ் போட்டு போக மாட்டேன், இன் பண்ணவே மாட்டேன்பாங்க. இந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க வேற வேற ஐடி கம்பெனியில் இருக்கிறவங்க கிட்ட கேளுங்க, அதுக்கு தனி மரியாதை இருக்குது. ஒரு பக்கம் உட்கார்றது வேற, நாங்கள் வெளியில போகிற எங்களோட வேலைகள் வேற. சூப்பரான மரியாதை இருக்குது. இன் பண்ணிட்டு ஷூ போட்டு நீட்டாக போனால் வேற லெவலு. ஒரு கூட்டமான பகுதி, ஒரு சண்டை பிடிக்கிற இடத்துல, இல்லை எனக்கு ஒரு பக்கம் முக்கியமாக டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அங்கே போய் நீங்கள் போய் நிற்கும் போது தனி மரியாதை இருக்குது. ஒன்றும் இல்லைங்க சார், ஒன்றும் இல்லை, நாங்களே ப்ரிப்பேர் பண்ணி நாங்களே சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களோட அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்குது, வேற லெவல். நானாலும் நிறைய அனுபவப்பட்டிருக்கேங்க, நிறைய விஷயம். ஒரு நம்ம போட்டு வர ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பார்த்துட்டு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க நிறைய பேர். வீடியோவில் நீங்கள் என்ன வேணால் நினைக்கலாம், நேரில் வந்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஒரு பள்ளிக்கூடம் போனாலும் சரி, ஒரு ஸ்கூல் வாத்தியாரை போய் பார்க்க போனாலும் சரி, ஒரு பெரிய ஆட்களை போய் பார்த்தாலுமே எங்கே நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் என்னவா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. என்னையில கேட்டிருக்காங்க நிறைய நிறைய பேர், நிறைய பேர்த்த கேட்டிருக்கலாம். ஸ்கூல் பசங்க, ஸ்கூல் பசங்ககிட்ட போய் போனீங்கன்னாவே, சார் நீங்கள் எந்த ஸ்கூலில் வாத்தியாருங்க சார், நீங்கள் பிடி மாஸ்டரா, நீங்கள் ஸ்கூல் வாத்தியாரா அப்படின்னு நிறைய பேர் என்னை கேட்டிருக்காங்க. நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் தான் நம்மை வளர்த்தும், நம்மை ஒருபோதும் தாழ்த்தாது. எங்கே போனாலும் எப்போ போனாலும் வீட்டிலேருந்து வெளியே போனால் இன்னுதாங்க. நான் சின்ன சின்ன விசேஷத்துக்கு போனாலும் இன் பண்ணிட்டு தான் போவேன். உங்களோட பிரியம் அது. ஏன்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸுக்குன்னு தனி மரியாதை இருக்குது. அதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. பிடிச்சிருந்தா ஷேர்.